அக்னி புராணம் அப்படின்னு பல்வேறு நூல்கள்ல குறிப்புகள் வந்துட்டு இருக்கு இந்த வருஷத்துக்கான மகா சிவராத்திரி எப்ப வந்துட்டு வருது எந்த மாதிரி நாம வந்து பூஜை செய்யணும் அதாவது வீட்டிலும் சரி கோவிலிலும் சரி எப்படி இந்த பூஜை வந்து செய்ய வேண்டும் அதை பத்தின தகவலையும் எப்ப வந்து நாம விரதம் வந்து கடைபிடிக்கணும் எப்ப விரதத்தை வந்து நிறைவு செய்யணும் அதை பத்தின தகவலையும் இதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அதிசக்தி வாய்ந்த நேரத்துல எந்த ஒரு பொருளை வைத்து நாம பூஜை செய்ய வேணும் அப்படின்ற முழு தகவலையும் பத்தி இந்த பதிவுல எடுத்து சொல்லி இருக்கேன் அதனால இந்த பதிவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம் இது வரைக்கும் நம்ம சேனல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க இந்த பதிவை எம்பெருமானம் சிவபெருமான வணங்கி நாம ஆரம்பிக்கலாம் சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே அம்பிகைக்கு நவராத்திரி அப்படின்னா அப்பன் ஈசனுக்கு சிவராத்திரி விரதம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது எல்லாருக்குமே மகா சிவராத்திரி விரதம் இருக்கக்கூடிய பாக்கியம் வந்து கிடைக்காது அவனருளாலே தால் வணங்கி இந்த வாக்கியத்துக்கு ஏற்ப அந்த சிவனோட அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த மகா சிவராத்திரி விரத வாய்ப்பு அனைவருக்கும் கிடைக்கும் மகா சிவராத்திரி மகிமை நிறைந்தது மகா சிவராத்திரி நாளில் சிவன் கோவிலுக்கு போனா ஒரு வருஷம் முழுக்க சிவ பூஜை செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும் ஐதீகம் ஒவ்வொரு வருடமும் மாசி மாதம் தேய்பிரி சதுர்த்தசி திதியில தான் மகா சிவராத்திரி விழா கொண்டாடப்பட்டு வருது இந்த வருடம் மகா சிவராத்திரி விழா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை என்று வருகிறது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சதுர்த்தசி திதியை சிவராத்திரி அப்படின்னு கொண்டாடுவத மாதிரி மாசி மாதத்தில் வரும் சதுர்த்தி மகா கொண்டாடுறோம் ஆறாம் தேதி காலை மணி பதினெட்டு நிமிஷத்துக்கு திதி தொடங்கி தேதி காலை சதுர்த்தி மணி ஒரு நிமிஷம் வரைக்கும் இந்த சதுர்த்தசி திதி வந்துட்டு இருக்கு சூரிய உதய நேரத்தில் இருக்கக்கூடிய திதியை தான் அந்த நாளுக்கான திதியா நாம வந்து கருதணும் அப்படின்ற முறைப்படி பார்த்தா பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதியை தான் மகா சிவராத்திரியா நாம வந்து கணக்குல வந்து எடுத்துக்கணும் மகா சிவராத்திரி வழிபாடு அப்படின்றது இரவு நேரத்துல நடைபெறக்கூடிய வழிபாடு அந்த முறைப்படி பார்த்தா பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று இரவுதான் சதுர்த்தசி திதி முழுவதுமா வந்துட்டு இருக்கு இதனால மகா சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்க பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலையிலேயே விரதத்தை வந்து துவங்கிடணும் அன்று பகல் முழுவதும் விரதம் இருந்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று இரவு கண் விழித்து சிவ பூஜை வந்து செய்யணும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று இரவு நடைபெறக்கூடிய நான்கு கால பூஜையிலும் வந்து கலந்து மனதார வழிபாடு இருக்காது பண தடையே இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது இந்த விரதத்தை கடைபிடித்த வாழ்க்கையில் வித குறையும் இருக்காது இந்த விரதத்தை முறைப்படி வந்து அனுஷ்டிக்க திருமணமான பெண்கள் தன்னுடைய கன கணவரின் நலனுக்காக சிவராத்திரி வழிபாட்டினை வந்து கடைபிடிக்கலாம் திருமணமாகாத பெண்கள் மகா மனதுக்கு விருப்பமானவரே கணவராக அமைவார் மற்றவர்கள் அபிஷேகம் மலர்கள் படைத்து வழிபடுவதால் சிவபெருமானுடைய அருளை பெற முடியும் அப்படின்றது ஐதீகம் மனதார சிவனை வழிபடுபவர்களுக்கும் மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்களுக்கு உதவி செய்பவர்களுக்கும் சிவனுடைய அருளால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்டனாலதான் நாம மகா சிவராத்திரி தினமா கொண்டாடிட்டு வர்றோம் இது வழக்கமா பிப்ரவரி அல்லது மார்ச் மாதங்கள்ல வரும் அதாவது குளிர்காலத்தோட நிறைவாகவும் கோடை காலத்தோட துவக்கமாகவும் இந்த சிவராத்திரி திருவிழா வந்து கொண்டாடப்படுது வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருள் தடை இது நீங்கணும் அப்படின்றதுக்காக இரவு முழுவதும் கண்விழித்து சிவனை நினைத்து தியானம் வழிபடுவதற்கு ஏற்ற ராத்திரியா சிவராத்திரி சொல்லப்படுது சிவராத்திரியோட சிறப்புகள் பற்றி லிங்க புராணம் உள்ளிட்ட அனைத்து புராணங்களும் போற்றி குறிப்பிடுகின்றன மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவுலதான் சிவபெருமான் திருத்தாண்டவம் நடனம் புரிந்து உலக உயிர்களை படைப்பது மற்றும் அழிப்பதற்கான சக்தி வாய்ந்த தெய்வீக தன்மையை வெளிப்படுத்துவதாக ஐதீகம் மகா சிவராத்திரி அன்னைக்கு பக்தர்கள் சிவமந்திரங்களை தொடர்ந்து பாராயணம் செய்யறதுனால பிரபஞ்ச ஆற்றல்களையும் சிவனுடைய அருளையும் பெற முடியும் அப்படின்றது நம்பிக்கையா சொல்லப்படுது மாதந்தோறும் சிவராத்திரி வந்தா கூட மாசி மாதத்துல வரக்கூடியதுதான் மகா சிவராத்திரி அப்படின்னு போற்றப்படுது சிவாய நம அப்படின்னு சிந்திப்போருக்கு அபாயம் ஒருபோது

பேராசை பொறாமை இந்த மாதிரி கர்மவினை வினை கழிவுகளை அழிப்பவர் அப்படின்னு சொல்லப்படுது அவரை வழிபடுபவர்களுடைய வாழ்வில நிலவும் நோய்கள் மனக்கவலை வறுமை நிலை இது அனைத்தையுமே வந்து அறவை வந்து நீக்குவர் ஒருவர் தன்னுடைய மூன்று பிறவியில செய்த பாவங்களையும் போக்கக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குன்னா சிவபெருமானுக்கு தான் வந்துட்டு இருக்குது சிறப்புகள் வாய்ந்த இந்த சிவராத்திரியை ஒளிமயமான இரவு இன்பம் தருகின்ற இரவு அப்படின்னு சொல்றோம் ஒருவர் தன்னுடைய வாழ்வின் விளை அளிக்க எட்டு விதமான சிவ வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கலாம் அப்படின்னு புராணங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு அதுல மிக சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுவது மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் சதுர்த்தி திணைக்கு அன்னைக்கு வரக்கூடிய மகா சிவராத்திரி விரதம் உலகம் முழுவதுமே கடல்ல மூழ்கக்கூடிய அபாயம் ஏற்பட்ட காலத்துல அன்னை பார்வதி தேவி உலக உயிர்களுக்காக தவம் இருந்து இறைவனை வந்து பூஜித்தார் அந்த இரவு சிவராத்திரி அப்படின்னு சொல்லப்படுது பார்வதி தேவி தவம் இருந்து சிவபெருமானோட இடபாகத்துல பெற்றதும் இந்த சிவராத்திரி தினம்தான் அதாவது சிவபெருமான் அர்த்த காட்சி தந்ததும் இந்த சிவராத்திரி தினம்தான் உமாதேவி கிட்ட ஆகம உபதேசம் பெற்றதும் இந்த சிவராத்திரியில தான் பாண்டவர்கள்ல ஒருவரான அர்ஜுனன் தவம் பண்ணி சிவபெருமானு கிட்ட இருந்து பாசுபதம் அப்படின்ற அஸ்திரத்தை வாங்கினதும் இந்த சிவராத்திரி தான் மார்க்கண்டயனுக்காக யமதர்மனையே சிவபெருமான் சம்ஹாரம் செய்த நாள் இந்த மகா சிவராத்திரி பாகிரதன் ஒற்றை காலில கடுந்தவம் புரிந்து கங்கையை பூமிக்கு கொண்டு வந்ததும் சிவராத்திரி தினத்துலதான் கண்ணப்ப நாயனார் குருதி வடிவம் லிங்க வடிவத்திலிருந்த ஈசனோட கண் மீது தன்னுடைய கண்களை பொருத்தி முக்தி அடைந்ததும் மகா சிவராத்திரி நாள்லதான் பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் லிங்க ரூபமா சிவபெருமானுடைய அருள் வழங்கிய நாளும் இந்த மகா சிவராத்திரி தினம்தான் இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த சிவராத்திரி நன்னாளுல சிவனையும் பார்வதியையும் வழிபாடு செய்பவர்களுடைய அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும் அப்படின்றது ஐதீகம் சிவராத்திரி தினத்துல நோன்பிருந்து சிவபெருமானை வழிபடுபவர்களுடைய பாவங்கள் நீங்கி முக்தி கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது ஆண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு முறை சிவராத்திரி வந்து கொண்டாடப்படுது இதன மாத சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க மாசையில வரக்கூடிய சிவராத்திரியதான் மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க வருஷம் முழுவதும் வரக்கூடிய சிவராத்திரியை வழிபடாவிட்டாலும் இந்த ஒரு நாள் வழிபட்டா போதும் அனைத்து நன்மைகளும் நடக்கும் அப்படின்றது ஐதீகம் அன்னைக்கு இரவு வந்து பாத்தீங்கன்னா தூங்காம கண் விழித்து மக்கள் வந்து பிரார்த்தனை வந்து செய்வாங்க அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த சிவராத்திரி விரதத்தை நாம எந்த முறையில கடைபிடிக்கணும் அதை பத்தின தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம் பல வருடங்கள் தவம் இருந்து பெற்றாலும் ஒரு இரவு தரக்கூடிய பலன் சொல்லில் அடங்காதவை அப்படின்னே சொல்லலாம் அந்த அளவுக்கு மகா சிவராத்திரி நன்னாளில் விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்தா ஏராளமான நன்மைகளும் பலன்களும் உண்டாக பெறும் அப்படின்றதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வந்து கிடையாது இப்படிப்பட்ட மகா சிவராத்திரியில என்ன செய்யலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யலாம் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யறது மூலமா நம்மளுடைய ஆன்மா வந்து தூய்மை அடையும் அதே மாதிரி சிவலிங்கத்துக்கு குங்கும அர்ச்சனை செய்யறதுனால நல்ல குணங்கள் பலன்களை நமக்கு சிவபெருமான் வந்துட்டு தருவார் நிவேதினம் செய்யறது மூலமா வேண்டிய வரங்கள் நமக்கு வந்து கிடைக்கும் நீண்ட ஆயுளும் கிட்டும் அப்படின்றது ஐதீகம் சிவன் கோவிலில் போய் தீபம் ஏற்றுவதனால செல்வ வளம் வந்து பெருகும் விளக்கு போடுறதுனால உங்களுடைய அறிவாற்றல் வந்து பெருகும் சிந்தை வந்து சித்தியாகும் வெற்றிலை கொடுப்பது குடும்பத்துக்கு வந்து நல்லது மலை போல் வர்ற பிரச்சனையிலிருந்து அனைத்துமே பனி போல் விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது ஓம் நமச்சிவாய மந்திரத்துக்கு ஈடு இணை கிடையாதே அப்படின்னு சொல்லப்படுது இந்த நாள் முழுவதுமே ஓம் நமச்சிவாய மந்திரத்தை இப்படிப்பட்ட இந்த சிவராத்திரியில நான்கு ஜாம பூஜையில கலந்துக்கிறது நமக்கு புண்ணியத்தை வந்து சேர்க்கும் அந்த ஜாம பூஜையிலும் கலந்துக்க முடியாதவங்க லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த நேரத்துல மட்டுமாவது சிவபெருமானை வழிபாடு செய்வது மிக மிக நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அந்த லிங்கோத்பவ காலம் எந்த நேரம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இரவு பதினொன்றை மணியிலிருந்து நள்ளிரவு ஒரு மணி வரைக்கும் உள்ள காலம் தான் ஈசனுடைய அக்னி வடிவ காலம் அப்படின்னு சொல்லப்படுது அந்த நேரத்தில் ஈசன் அக்னி வடிவமாக காட்சியளிக்கிறாரு அந்த நேரத்தை தான் லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்றாங்க அந்த நேரத்தில் சிவ செய்வது அப்படின்றது நமக்கு சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும் இப்படிப்பட்ட இந்த விரதம் இருக்கக்கூடியவர்கள் அதாவது மகா சிவராத்திரி விரதத்தை வந்து அனுஷ்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை அன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்துல நேரத்திலேயே எழுந்து குளிச்சு முடிச்சிட்டு சுத்தமான துணி வந்து உடுத்திக்கிருங்க விரதம் தொடங்குறதுக்கு முறையா மஞ்சள் கயிறு ஒன்னு எடுத்து கையில காப்பு வந்து கட்டிக்கிறங்க அதுக்கப்புறமா உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய சிவனுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி விளக்கு வந்து ஏத்தணும் சிவனுடைய திருவுருவ படத்துக்கு நீங்க வில்வ இலைகளால மாலை போடுவது மிகவுமே வந்து சிறப்பு சிவனுக்கு விளக்கு ஏற்றும் போது மட்டும் எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விளக்கு வந்து எதிரெதிரா வந்து நாம வந்து தீபம் வந்து ஏத்தணும் அது எதற்காக வந்து பாத்தீங்கன்னா சிவனுக்கு ஒண்ணும் சிவனுக்கு எதிரே இருக்கக்கூடிய நந்திதேவருக்கு ஒண்ணுமா நாம விளக்கு

சமைக்காத உணவுகளா இருக்கக்கூடிய பால் பழங்கள் அவள் வந்து சாப்பிடலாம் மகா சிவராத்திரி அன்னைக்கு முழுவதும் மௌன விரதம் இருந்து மனதுக்குள்ளேயே பஞ்சாட்சரம் அல்லது ஓம் நமச்சிவாய இந்த மந்திரங்களை நீங்க உச்சரித்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புண்ணிய பலன்கள் வந்து கிடைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மகா சிவராத்திரி பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை என்று வருகிறது அன்று மாலை ஆறு மணியிலிருந்து வியாழக்கிழமை காலை ஆறு மணி வரைக்கும் சிவன் கோவில்ல நடைபெறக்கூடிய நாலு கால அபிஷேக பூஜைகள்ல வந்து கலந்துக்கிட்டு சிவனை வந்து வழிபாடு வந்து செய்யணும் அப்படி அபிஷேகத்துக்கு நம்மளால முடிஞ்ச பொருள்களை நாம வந்து வாங்கி கொடுக்கலாம் வீட்டுல மகா சிவராத்திரி பூஜை செய்கிறவங்க இரவு நேரம் அதாவது அன்றைய தினம் இரவு எட்டு மணி முப்பது நிமிஷத்துக்கு மேல நீங்க உங்க பூஜையை வந்து தொடங்கலாம் எட்டு மணி அளவுல லிங்கம் இல்லாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பூஜைக்கான ஏற்பாடுகள் அனைத்தையுமே வந்து செஞ்சிருங்க சிவபெருமானுடைய திருவுருவப்படம் இருந்ததுன்னா மலரால அலங்காரம் வந்து பண்ணிக்கிறீங்க லிங்கம் வச்சிருக்கவங்க அபிஷேகம் வந்து பண்ணணும் தாம்பூலத்துல லிங்கம் வந்து வைத்து பால் பன்னீர் மஞ்சள் குங்குமம் சந்தனம் விபூதி பஞ்சாமிர்தம் இளநீர் இதனால நீங்க முறையா வந்து அபிஷேகம் வந்து பண்ணலாம் அதுக்கப்புறமா வில்வ இலைகளை வச்சு அர்ச்சனை வந்து பண்ணணும் அபிஷேகம் செம்பியிறப்போ சிவாய நம ஓம் நம சிவாய இந்த மந்திரத்தை வந்து உச்சரிச்சுக்கிட்டே அபிஷேகம் வந்து பண்ணணும் நெய்வேந்தியமாக தயிர் சாதம் புளி சாதம் தக்காளி சாதம் எலுமிச்சை சாதம் காய்கறி கலவை சாதம் உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து செஞ்சு படைக்கலாம் இரவு முழுவதுமே உறங்காம சிவபெருமானை நினைத்து தியானம் செய்வது நல்ல பலன் வந்து கொடுக்கும் மனதை வந்து ஒருநிலைப்பட்டு நல்ல தூய்மை வந்துட்டு அடையும் வீட்டுல சாதம் இந்த பூஜை செய்ய நினைக்கிறவங்க மூன்று கால பூஜை வந்து செய்யலாம் பன்னெண்டு மணி அளவுல ஒண்ணு இறுதியா பிரம முகூர்த்த நேரமான நாலு மணி அளவுல வந்து செய்யணும் பிரம முகூர்த்த நேரத்துல செய்யக்கூடிய பூஜை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஓபாசம் அதாவது விரதம் இருக்க முடியாதவங்க ஒவ்வொரு பூஜை நிறைவு பெற்றதுக்கு அப்புறமாவும் பால் பழம் வந்து சாப்பிடலாம் கங்கையில நீராடினாலும் நூறு அஸ்வமேத ஞாகம் செய்தாலும் கிடைக்காத வரும் மகா சிவராத்திரி என்னைக்கு உறங்காம விழித்திருந்து செய்யக்கூடிய இந்த ஒரு இரவு விரதம் தரும் அப்படின்றத நினைவுல வச்சு

சிவராத்திரி விரதம் இருந்த பலன் வந்து பாத்தீங்கன்னா முழுமையா வந்துட்டு கிடைக்காது ஒருவர் தொடர்ந்து இருபத்தி நாலு வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருந்து வந்தாங்க அப்படின்னா அவங்க சிவ கதியை அடைவதுடன் அவங்களுடைய இருபத்தி ஓரு தலைமுறைகளும் நற்கதி அடைந்து முக்தியை அடைவார்கள் அப்படின்றது ஐதீகம் அதோடு வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்வமேத யாகம் செய்த பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது வாழ்வுல செல்வம் வெற்றி இது அனைத்தையும் பெற விரும்புவோர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வரக்கூடிய மகா சிவராத்திரி விரதம் வந்து இருக்கணும் மகா சிவராத்திரி என்னைக்கு விரதம் இருக்கிறவங்களுக்கு நற்கதி கிடைக்கிறதோட சொற்கலோக பாக்கியமும் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை முழுமையாக விரதம் வந்து கடைபிடித்தால் தீராத நோய்களும் தீரும் சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுது சிவராத்திரி நாளில வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு கரும்பு சாறு பால் நெய் இதால நாம வந்து அபிஷேகம் வந்து செய்யலாம் அதுக்குடைய வந்து பாத்தீங்கன்னா துளசி ஜாதிக்காய் தாமரை முத்து பழங்கள் இனிப்பு வகைகள் இனிப்பு சுவையுடைய பானம் தூபம் தட்சணை இது அனைத்தையுமே நாம வந்து காணிக்கையா வந்து கொடுக்கலாம் வந்து கிடைக்கும் முக்தியை அடைய விரும்புறவங்க இந்த விரதத்தை கட்டாயம் கடைபிடிக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் வந்து சொல்லுது புராணங்கள்ல சிவராத்திரி ஐந்து வகையா சொல்லப்பட்டிருக்கு மகா சிவராத்திரி யோக சிவராத்திரி நித்திய சிவராத்திரி மாத சிவராத்திரி இதுல மகா சிவராத்திரி சூரியன் கும்பராசியில சஞ்சரிக்கும் காலமான மாசி மாதத்துல வரும் சிவராத்திரி அன்னைக்கு வருது இந்த மகா சிவராத்திரி நாள்ல விரதம் இருக்கிறதும் கண் விழிக்கிறதும் சிவ தரிசனம் செய்வதும் அன்னதானம் செய்வதும் மிகுந்த புண்ணியங்களை நமக்கு சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது மகா சிவராத்திரி நாளுல இரவு முழுவதும் சிவாலயங்கள் வந்து திறந்திருக்கும் அனைத்து சிவாலயங்களும் இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணிக்குள்ள பள்ளியறை பூஜை முடிந்து நடைசாத்துவது வழக்கம் ஆனா இந்த மகா சிவராத்திரி நன்னாள்ல மட்டும் விடிய விடிய கோவில் திறந்திருக்கும் ஒவ்வொரு கால பூஜைகளுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விமர்சையா வந்து நடைபெறும் சிறப்புகள் இந்த மகா சிவராத்திரி தினத்துல அனைவரும் சிவபெருமானை நினைத்து பூஜை செய்து அருளால் அனைத்து விதமான வளங்களும் நலங்களும் பெறணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நினைவு செய்ய இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன் இந்த பதிவு லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும் இந்த பதிவு பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க மற்ற ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்